வணக்கம். ராம்சார் கன்வென்ஷன், ராம்சார் ஒப்பந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது சதுப்பு நிலங்கள், வெட்லேண்ட்ஸை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஒப்பந்தம் தான் இந்த ராம்சார் கன்வென்ஷன் அப்படிங்கிறது. இது வந்து பிப்ரவரி 2, 1971 கையெழுத்திடப்பட்டது. அந்த பிப்ரவரி 2ஆம் தேதியை தான் நம்ம வேர்ல்ட் வெட்லேண்ட் டேயா கொண்டாடுறோம். எங்க கையெழுத்திடப்பட்டது அப்படின்னா ஈரான்ல உள்ள ராம்சார் அப்படிங்கிற இடத்துல கையெழுத்திடப்பட்ட நாள் தான் இதுக்கு ராம்சார் கன்வென்ஷன் அப்படின்னு நமக்கு பேர் வந்து. ஒரு வெட்லேண்டுக்கு ராம்சார் சைட்னு எப்போ அந்தஸ்து கொடுப்பாங்க அப்படின்னா அது முக்கியமான உயிரினங்களை பாதுகாக்கிறதா இருந்தா அதுக்கு ராம்சார் அந்தஸ்து கொடுப்பாங்க. அந்த வகையில நம்ம இந்தியால வந்து மொத்தம் 64 ராம்சார் சைட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதுல நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 10 ராம்சார் சைட்ஸ் இருக்கு. ஸோ அந்த 10 என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். Point Calimere, Pallikaranai marsh, Pichavaram mangroves, Karikili bird sanctuary, Vedanthangal bird sanctuary, Koonthankulam bird sanctuary, Udayamarthandapuram bird sanctuary, Vellode bird sanctuary, Vembanur bird complex, Gulf of Mannar marine biosphere reserve. So ஆக மொத்தம் 10 நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்தியாவிலே வந்து அதிக ராம்சார் சைட்ஸை கொண்ட மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு தான். ஸோ வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.